ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான harvesting பார்க்கலாங்க. அத்தோட மாடி தோட்டத்தில் நம்ம ஆர்கானிக்காக மாடி தோட்டம் வச்சுருக்கிறப்போ பூச்சி தொல்லைகள் கண்டிப்பாக வருங்க. அந்த பூச்சி தொல்லைகள்லேருந்து எப்படி நம்ம செடிகளை சூப்பராக மெயின்டைன் பண்ணி நம்ம சூப்பரான ஹார்வெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய மாடித்தோட்ட டிப்ஸுகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் harvesting பார்த்துக்கலாம். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு 10-12 செடி இருக்குதுங்க. இது நம்ம 2 நாளைக்கு ஒரு முறை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கும் ஒரு நமக்கு 6-7 காய் வந்து கிடச்சிருக்கு. ஒரு 2 டைம் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுற காயை நம்ம வச்சுருந்தோனாலே நமக்கு போதுங்க. ஒரு நாளைக்கு நல்லா சாம்பாரில் போடுறதுக்கோ புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு நமக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த செடி மேலே நுனி பகுதி கருத்து போயிடுச்சு. அந்த நுனி பகுதியை நம்ம விட்டுட்டு ஒரு 2-3 பிரான்ச்சுக்கு கீழே நம்ம கட் பண்ணி எடுக்கிறப்போ புதிய பிரான்ச்சஸ் நிறையா வந்து நமக்கு புதுசாக நமக்கு நிறைய காய்கள் கொடுக்குங்க. பாருங்கள், இந்த இடத்துலையுமே நமக்கு ஒரு வெண்டைக்காய் செடி இருக்குது. அதுலேயுமே நம்ம காய் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம 2வது முறையாக காய் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். இது வந்து நம்ம எக்ஸஸாக இருந்த வெண்டைக்காய் செடியை பிடுங்கி நட்டு வச்சது தான். இதெல்லாம் உங்களுக்கு நான் லாஸ்ட் வீடியோலேயே நான் ஷேர் பண்ணி இருந்திருப்பேன். நம்மளோட சிகப்பு தண்டு கீரை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இதெல்லாமுமே நம்ம இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ சீக்கிரமாக எடுக்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, இதில் ஒரு சொரக்காய் செடியும் வளர்ந்து வந்துட்டுருக்குதுங்க. அது வளர்கிறதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம தண்டுக்கீரையெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டோன்னா நம்ம சொரக்காய் செடி நல்லா சூப்பராக கடகடன்னு வளர ஆரம்பிச்சிரும். இது நம்மளோட நாட்டு ரோஸ் தான். பாருங்கள் எவ்வளோ அடுக்காக சூப்பராக இருக்குன்னு. கலரே கண்ணை பறிக்கிற மாதிரி ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் ரோஜா செடி பார்த்திங்கன்னா 3 4 செடி வச்சுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா 2 நாட்டு ரோஸு, அதுக்கப்புறம் ஒரு ஆரஞ்சு கலர் ரோஜா. இந்த பார்த்திங்கன்னா 7 டேஸ் ரோஸ் தான். இந்த 7 டேஸ் ரோஸ் செடி பாட்டில் பார்த்திங்கன்னா நிறைய செடிகள் எக்ஸஸாக முளைச்சிருக்குதுங்க. தண்டுக்கீரை முளைச்சிருக்கு, காராமணி செடி முளைச்சிருக்கு, துளசி செடி, இந்த மாதிரி நிறைய செடிகள் முளைச்சிருக்குதுங்க. ஒரு 2 வீக்காக கண்டினியூஸாக மழை பெஞ்சிகிட்ருக்கு. எந்த செடியுமே நான் பிடுங்கி எடுக்கலை, களை செடிகள்லாம் பிடுங்கி எடுக்கலை, அப்படியே விட்டுட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரோஜா பிளான்ட் எங்கே இருக்குன்னு தேடணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு மற்ற செடிகள்லாம் வளர்ந்து வந்துருச்சுங்க. இதில் பார்த்திங்கன்னா 3 ரோஸ் இருக்குது. டக்குன்னு நம்ம செடியை பார்த்தோம்னா ரோஜாவே தெரியாது. பாருங்கள், உள்ளுக்குள்ளே 3 ரோஜா இருக்குது. ஒவ்வொன்றும் பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக இருக்குன்னு. இதில் பாருங்கள், துளசி செடி, மிளகு தக்காளி செடி, தண்டுக்கீரை செடின்னு நிறைய செடிகள் இருக்குதுங்க. இதெல்லாம் நம்ம அப்பப்போ தேவைப்படுறப்போ நம்ம பிடுங்கி எடுத்துட வேண்டியதாக, கீரைகள்லாம் பிடுங்கி எடுத்துட வேண்டியதான். களை செடின்னு பார்த்திங்கன்னா இதில் நான் துளசி செடியெல்லாம் விட போகிறது இல்லைங்க. துளசி செடியெல்லாம் பிடுங்கி எடுத்துருவேன். அதோட நமக்கு இதில் கீழே நெல்லி செடியும் இருக்குது. அதெல்லாமும் நான் பிடுங்கி எடுத்துட போகிறேன். இது நம்மளுடைய செவந்தி பூ செடி தாங்க. செவந்தி பூ செடியிலையும் நிறையா மொட்டுக்கள் இருக்குது. ஆனால் இன்னும் பூக்க ஆரம்பிக்கல.
இந்த செவந்தி பூச்செடி இருக்கக்கூடிய பாட்டில் எல்லாமே நான் பழைய வேஸ்ட்டு செடிகள் எல்லாமே போட்டு மண்ணை மூடி வச்சுருப்பேங்க. மண் கொஞ்சம் கூட வெளியில் தெரியாது, நல்லா போட்டு மூடி வச்சுருப்பேன். நம்ம அந்த அளவுக்கு மூடி வைக்கிறப்போ மண் சீக்கிரம் காயாது. அப்படி காயாமல் இருக்கிறப்போ நுண்ணுயிரிகள் பெருக்கம் அதிகமாக இருக்கும், செடிகளும் நமக்கு நல்லா வளர்ந்து வரும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மாவு பூச்சி தொல்லை தாங்க ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்த கத்திரிக்காய் பிளான்ட்டில். இந்த மாவு பூச்சி நம்ம கண்ட்ரோல் பண்ண ஒரே வழி, அந்த மாவு பூச்சி அட்டாக் பண்ணியிருக்கிற லீவ்ஸ் ஆகட்டும் தண்டு பகுதி ஆகட்டும் நம்ம கட் பண்ணி தூக்கி போட்டுற வேண்டியது தாங்க. நம்ம இதுக்கு என்ன தான் நம்ம மருந்து அடித்தோம்னாலும் இதில் மாவு பூச்சி வந்துச்சுனாவே உடனே நமக்கு எறும்பு தொல்லைகளும் அந்த செடியில் அதிகமாயிரும். எறும்பு தொல்லைகள் வந்து ஒரு கிளைகள்லேருந்து அடுத்தடுத்த கிளைகளுக்கு இந்த மாவு பூச்சி அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடும். அதனால் நமக்கு செடி ஃபுல்லாகவே பாதிச்சிருங்க. அதனால் நம்ம பார்த்த உடனேயே அந்த அஃபெக்ட் ஆகிருக்கிற லீவ்ஸை நம்ம கட் பண்ணி எடுத்துடுறது தான் இதுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன். அந்த மாதிரி பாருங்கள், நான் லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடுறேன். மாவு பூச்சி இருந்துச்சுனாலே நமக்கு உடனே எறும்புகளும் அதிகமாக வந்துருங்க. எறும்புகள்னால நமக்கு ஒரு பெனிஃபிட்டும் இருக்குதுங்க. என்னோடய மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா அந்த சங்கு பூச்சி தொல்லைகள் அதிகமாக இருந்துச்சு. இந்த எறும்பு வர ஆரம்பித்ததுலேருந்து சங்கு பூச்சிகள் எல்லாமே அது கடித்து சாப்பிட்ருச்சு போல் இருக்குதுங்க. எல்லாமே வெறும் அந்த ஓடு சங்கு மட்டும்தான் இருக்குது, அதில் பூச்சிகளே இல்லை. ஓரளவுக்கு எனக்கு கண்ட்ரோல் ஆயிடுச்சு சங்கு பூச்சி. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா எறும்புகள் தான். எறும்பு நல்லாவே ஃபுல்லாக இருந்துச்சு, எறும்பு கூடு வச்சு நிறையாவே இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா எறும்பு தொல்லை அதிகமாக இருக்குது. ஆனால் சங்கு பூச்சி ஒன்று கூட இல்லைங்க அந்த பாட்டில், எல்லாமே சாப்பிட்ருச்சு. இது பாருங்கள், நம்மளோட கொத்து பீர்க்கன் தான். கொத்து பீர்க்கனும் இன்றைக்கி நமக்கு ஒரு 5-6 காய் இருக்குது. அது எல்லாமே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நாம் விதைக்காக விட்டிருந்த கொத்து பீர்க்கன் தாங்க. விதைக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், லைட்டாக காய தொடங்கிருச்சு. இனிமேல் நமக்கு ஒரு 2 வாரம் அப்படியே நம்ம செடியில் விட்டுருந்தோம்னா நல்லா நமக்கு காஞ்சி விதை வந்து கொடுத்துரும். இது பாருங்கள், இந்த கொத்துல இருந்து நம்ம ஏற்கனவே 2 காய் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். இது 3வது காய், இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வரிக்கத்திரி தாங்க. இந்த வரிக்கத்திரி பிளான்ட்டுமே ஃபுல்லாக மாவு பூச்சி நிறைய இருக்குது. இந்த மாவு பூச்சி தொல்லைகளுக்காக நான் இந்த செடியை ஃபுல்லாக உடச்சி விட போகிறேங்க. பழைய செடி தான், ஆனால் நல்லா காய் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஆனாலுமே நமக்கு இந்த மாவு பூச்சி வந்ததுனால நான் எல்லா லீவ்ஸுமே அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு செடியவே நான் ட்ரிம் பண்ணி விட்ட மாதிரி ஒரு லீவ்ஸ் கூட விட்டு வைக்க போகிறது இல்லைங்க. எல்லா லீவ்ஸுமே கட் பண்ணி எடுத்துட போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு கொத்தரங்காய் செடி தான் இருக்குது. கொத்தரங்காய் செடியிலையும் நமக்கு எப்பவும் போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு காய் கிடைச்சிருக்குங்க. இன்றைக்கி எல்லாமே நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த செடியெல்லாம் கொஞ்சம் பழசாயிருச்சுங்க. நம்ம மறுபடியும் விதை போட வேண்டியது தான். இன்னும் 1 or 2 டேஸில் புதுசாக விதை போட்டோன்னா இது காய் முடிகிறதுக்கும் நமக்கு புதுசாக காய் வர்றதுக்கும் சரியாக இருக்கும். இது பாருங்கள், நம்மளோட சிகப்பு வெண்டை செடி தான். இது நமக்கு இப்போது காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், ஒரு லீவ்ஸ் ஒன்று எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு. நல்ல பெரிய பெரிய லீவ்ஸாக இருக்குங்க. செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது.
இது பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு 1 வீக்கில் நல்லா நம்ம காய் பறிக்கலாம், அந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போவே பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து 1 வீக்கில் நமக்கு ரெகுலராக காய் கொடுக்க ஆரம்பிச்சிரும். இது பார்த்திங்கன்னா சிவந்தம்பாடி கத்திரி தான், அதையும் பறித்து எடுத்துக்கலாம். இது நம்மளுடைய எல்லோ கலர் ரோஜா தாங்க. இந்த எல்லோ கலர் ரோஜா வாங்கி 1 வீக் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி தான் நான் பிளான்ட்டு வந்து ஒரு பாட்டில் வைக்க போகிறேன். நம்ம செடி அந்த மாதிரி ரோஜா செடிகள்லாம் வாங்கின உடனேயே நம்ம கொண்டுட்டு வந்து அப்படியே பாட்டில் வைக்க வேண்டியது இல்லைங்க. 1 or 2 days நம்ம வெயிட் பண்ணி அப்படியே வச்சுருக்கிறப்போ அது வந்து ஒரு ரெஸ்ட்டு கொடுத்த மாதிரிங்க அந்த செடிக்கு. நம்ம வாங்கிட்டு வரப்பே ஆகட்டும், அங்கத்த நம்ம நர்சரியோட கிளைமேட்டு அங்கத்தோட கண்டிஷனுக்கும் நம்ம வீட்டு கண்டிஷனுக்கும் அது அப்படியே மாறிச்சு, பழக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற அதுக்கப்புறமா நம்ம வச்சோன்னா டக்குன்னு உயிர் பிடிச்சி வரும். டக்குன்னு நம்ம கொண்டு வந்த உடனேயே பிளான்ட்டை மாற்றி வச்சு நம்ம அதுக்கு வெயிலில் வைக்கிறப்போ அது காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நம்ம 1 or 2 days வந்து அதுக்கு ஒரு ரெஸ்ட்டு கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம ரீபாட் பண்ணி வைக்கிறப்போ அது நல்லா வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இது நம்மளுடைய செவந்தம்பாடி கத்திரி தான். இதில் பார்த்திங்கன்னா ஒரு காய் வந்து ஏதோ பூச்சி கடிச்சிருச்சு போல இருக்குதுங்க, வேஸ்ட் ஆயிருச்சு. இன்னும் 3 காய் இருக்குது, நல்லா சூப்பரான கலர்லேயே இருக்குது. ஆனால் நம்ம இதை இப்போ ஹார்வெஸ்ட் பண்ண வேண்டாம், இது நல்லாவே இன்னும் பெருசாகுங்க. இது பாருங்கள், நம்மளோட புதினா செடி தான். இந்த புதினா செடி பாருங்கள், வச்சு ஒரு 15 நாள் இருக்கும். சூப்பராக வளர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மக்கிட்ட பழைய பாட்டில் இருக்கக்கூடிய புதினா செடியெலாம் ஒரு நோய் வந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால் நான் புதுசாக ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். இதுவும் நல்லா வளர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது பாவக்காய் தான். நம்ம எப்பயும் போல் பாவக்காய் இந்த டைமும் நமக்கு நல்லாவே ஹார்வெஸ்ட் கொடுத்துருக்குதுங்க. இது எல்லாமே நம்ம பறித்து எடுத்துக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் 2 டைப்பான பாவக்காய் இருக்குது இல்லைங்களா? குட்டை பாவக்காய், நீட்டு பாவக்காய், 2 பாவக்காய் இருக்குது. அது ரெண்டுலேயுமே காய் இருக்குது. எல்லாமே நம்ம பறித்து எடுத்துக்கலாம். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சிஸ்ஸர் யூஸ் பண்ணுங்கள், சிஸ்ஸர் யூஸ் பண்ணி காய்கறிகள்லாம் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் சிஸ்ஸரில் கட் பண்ணி காய் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க. அதனால தான் கையிலேயே இப்போ பறித்து பழக்கப்பட்டுட்டேன். அதனால இப்போ கையிலேயே பறிச்சிடுறேன். ஒரு சில சமயம் என்னோடய பையன் கூட இருப்பாங்க, அந்த சமயத்தில் அவர் சிஸ்ஸரில் கட் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்ற சமயம் பார்த்திங்கன்னா ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் நம்ம சிசரை வச்சு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கையிலேயே இருந்தால் டக்கு டக்குன்னு நான் பறிச்சிடுறேன். அதனால தாங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளோட குட்டை பாவக்காய் தான். இது பாருங்கள், பழுத்துருச்சு. ஒரு வெளிப்பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர், உள்ளே வந்து டார்க் ரெட்டு, பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவுமே நம்மளுடைய மினி பாகல் தான், குட்டை பாகல்.
இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா நான் ரோஜா செடி தாங்க பதியம் போட்டிருந்தேன். ரோஜா செடி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம தேடணும் போல் இருக்குது. அந்த மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக நம்மளோட தண்டுக்கீரை செடி வளர்ந்து ரோஜா செடியவே மறைச்சிருச்சு. இந்த தண்டுக்கீரையெல்லாம் நம்ம இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணிடலாங்க. பாருங்கள், உள்ளுக்குள்ளே ரோஜா செடி பதியம் இருக்குது. நானும் ஒரு 4 பதியம் போட்டேங்க. அதில் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 செடி நல்லா உயிர் பிடிச்சி வந்துருச்சு, புதிய தளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் 2 ஸ்டெம்மு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெம்மு நல்லா பச்சையாகவே இருக்குது, அதில் துளிர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி போச்சு, அது அவ்வளோதான் நினைக்கிறேங்க. நாம் இந்த பதியம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் இருக்கும். 2 செடி நல்லாவே நமக்கு உயிர் பிடிச்சி வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நமக்கு ஒரு கட்ட அளவுக்கு தண்டுக்கீரை கிடச்சிருக்கு. பாருங்கள், இந்த பாட்டில் தான் இருந்துச்சு. நான் அதெல்லாமே பிடுங்கி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த செடி தான் இது நல்லாவே ஸ்டெம்மு வந்து காஞ்சி போச்சு. மற்ற ஒரு 3 ஸ்டெம்முமே நல்லாவே இருக்குது. இது பாருங்கள், குட்டியாக துளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல பாருங்கள், ஸ்டெம் மட்டும் க்ரீனாக இருக்குது, லீவ்ஸ் எல்லாம் கொட்டிருச்சு. இதுலேயுமே நமக்கு புதிய துளிர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டெம்மு நமக்கு 15 நாள் 20 நாள் ஆனதுக்கப்புறமும் நல்லா க்ரீனிஷாகவே இருக்குது அப்படின்னா அது ஓரளவுக்கு வேர் பிடிச்சி வந்துடும். இன்னொரு இடத்துல நல்லாவே புது துளிர் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள், இந்த இடத்துல தான் இது வந்து பழைய லீவ்ஸ் எல்லாம் கொட்டிருச்சு, புதுசாக பாருங்கள் துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த பாட்டிலேயே இன்னும் ஒரு 1 மந்த் இருந்துச்சுன்னா நிறைய வேர் வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எந்த தொட்டியில் வைக்கணுமோ அந்த தொட்டிக்கு மாற்றிடலாங்க. இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய குட்டி குட்டியாக மிளகு தக்காளி செடியெலாம் இருக்குது. நம்ம மிளகு தக்காளி கீரை எப்போ சமைப்போமோ அப்போ வந்து மற்ற கீரைகள் மற்ற பாட்டில் இருக்கிற கீரைகள்லாம் பிடுங்கிட்டு இதையுமே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே வச்சுட்டேன். மற்றபடி நம்ம தண்டு கீரை எல்லாமே பிடுங்கி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. இப்போ நம்ம சிகப்பு தண்டு கீரையை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு 2 செடி மட்டும் நான் அப்படியே விட்டுற போகிறேங்க. மற்ற செடியெல்லாம் தான் பிடுங்கி எடுத்துக்க போகிறேன். அந்த 2 செடியில் இருக்கக்கூடிய பெரிய லீவ்ஸ் எல்லாம் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மற்றபடி அந்த கொழுந்து இலைகள்லாம் அப்படியே விட்டுறேன். ஏன்னா நமக்கு அடுத்த பிளான்டிங்க்கு விதை வேணும் இல்லைங்களா. 2 செடி விட்டோன்னா அதில் வரக்கூடிய விதைகளே போதும் நம்ம அடுத்தடுத்து விதை போடுறதுக்கு. அதனால் 2 செடியை விட்டுட்டு மற்ற செடிகள் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இப்போது இந்த மாதிரி தான் இருக்குது இந்த பாட்டு. 2 சிகப்பு தண்டு கீரை மட்டும் இருக்குது. மற்றபடி பாருங்கள், நம்மளுடைய சொரக்காய் செடி தான் இருக்குது. இனிமேல் சொரக்காய் செடி நல்லா வளர ஆரம்பிச்சிருங்க. இவ்வளோ நாளாக இந்த பாட்டை ஃபுல்லாகவே கீரை தான் ஆக்குப்பை பண்ணியிருந்துச்சு.
இது பாருங்கள், நான் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். நம்மளுடைய இந்த இலை பெண் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அஸ்வினி பூச்சி பயங்கரமாக ஃபுல்லாக இந்த காய் ஃபுல்லாக அப்படியே அப்பி இருந்துச்சு. அது பாருங்கள், நம்மளுடைய நீம் ஆயில் என்ன பர்சன்டேஜில் என்ன மாதிரி கொடுக்கணும், கொடுத்தா நமக்கு இது கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட லாஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா. பாருங்கள், நம்ம அது கொடுத்ததுக்கப்புறம் இப்போ புதுசாக வரக்கூடிய காயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இந்த காயிலெல்லாம் பாருங்கள், ஒரு இடத்துல கூட பூச்சே இல்லை. பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் லாஸ்ட் வீடியோவை செக் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்கிற ரேஷியோவில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள் நீம் ஆயிலை. கண்டிப்பாக நமக்கு இந்த அசுவினி பூச்சி தொல்லைகள்லாம் கண்ட்ரோல் ஆகும். இது பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் தாங்க. இதை நான் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ண போகிறதில்ல. நமக்கு நெக்ஸ்ட்டு சீசனுக்கு விதைக்கு வேணும் இல்லைங்களா, அதனால் அப்படியே விதைக்கி வரட்டும் அப்படின்னு தான் விட்டு வைக்க போகிறேன். இது பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பரான கலரில் இருக்குது. வெள்ளரி பிஞ்சு பூ தாங்க. இன்னுமே நமக்கு நிறைய குட்டி குட்டி பிஞ்சுகளும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம முருங்கை மரத்தில் பூ பூக்க துவங்கிருச்சுங்க. இனிமேல் காய் வர ஆரம்பிச்சிரும். நிறைய பூக்கள் இருக்குதுங்க. இந்த செடி பூரா முருங்கை செடி ஃபுல்லாக பூக்கள் நிறையா இருக்குது. இது நம்மளுடைய புதிய பாவக்காய் செடி தாங்க. பழைய பாவக்காய் செடியே இன்னும் நல்லா காய் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக வச்ச பாவக்காய் செடி. இதுலேயுமே நமக்கு காய் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இது எல்லாமே வந்து நமக்கு ஹார்வெஸ்ட்டுக்கு இன்னும் ரெடி ஆகலை. இன்னும் ஒரு 3-4 நாள் ஆச்சுன்னா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம், பெருசாயிரும். இது பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வெங்காயம் தாங்க. ஒரு வெங்காயம் மட்டும் முளைப்பு வந்துருச்சுன்னு நம்மளுடைய பீக்கங்காய் இருக்கக்கூடிய அதே பாட்டில் கொண்டுட்டு வந்து ஊனி வச்சேன். அது பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் இன்றைக்கி 3 வெங்காயமாக வளர்ந்துருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெள்ளரிக்காய் பூ தாங்க. இந்த வெள்ளரிக்காய் பூவை நம்ம இந்த மாதிரி பாலினேஷன் பண்ணி விடுறப்போ பார்த்திங்கன்னா 100% அந்த காய் வந்து நமக்கு கண்டிப்பாக பெருசாயிருங்க. 100% நமக்கு ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடியாக கிடைக்கும். அது மாதிரி நம்ம பண்ணலை அப்படின்னா ஒரு சில சமயத்தில் காய் பழுத்து கீழே கொட்டி போயிடும். அவ்வளோதாங்க, நம்மளோட ஹார்வெஸ்டிங் முடிச்சாச்சு. பாருங்கள், சிவப்பு தண்டு கீரை, பச்சை தண்டு கீரையில் நமக்கு ஒரு கட்டளவுக்கு நமக்கு சமையலுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பாவக்காய் பாருங்கள், பாவக்காய் நமக்கு எப்பயும் போல் ஒரு அரை கிலோ அளவுக்கு கிடச்சிருக்கு. மினி பாகலும் இருக்குது, நீட்டு பாகக்காயும் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு கொத்தரங்காய் எப்பயும் போல் ஒரு கைப்பிடி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா கொத்து பீர்க்கன் தான். கொத்து பீர்க்கனும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கத்திரிக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வெண்டங்காய், தக்காளி. இதுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கத்தோட ஹார்வெஸ்டிங்.